Virakesari நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் உலக பொதுமறையை பற்றி, அது சார்ந்து நடைபெறவிருக்கிற ஒரு சர்வதேச மாநாட்டை பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து ஆறாவது முறையாக வெற்றிகரமாக இம்முறை அனைத்துலக திருக்குறள் மாநாடு டொரண்டோ நகரில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஓராம் திகதி வரை நடைபெறவிருக்கிறது. இந்த மாநாடு பற்றிய விவரங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும், இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு சர்வ இலங்கை உள்ளடங்களாக சர்வதேச நாடுகளில் இருந்து தமிழ் ஆர்வலர்களை அழைப்பதற்காகவும் எம்மோடு இணைந்திருக்கிறார் மாநாட்டை ஒழுங்கமைப்பு செய்கின்ற அமைப்பான டொரண்டோ தமிழ் சங்கத்தினுடைய ஸ்தாபகரும் இயக்குநர்களில் ஒருவருமான வைத்திய கலாநிதி லம்போதரன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் தனுஜா, வணக்கம் Virakesari நேயர்கள்.
நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கின்றோம், நலமாக இருக்கின்றோம்.
நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கைக்கு வந்திருக்கிறீங்க. இலங்கை எப்படி இருக்கிறது?
இலங்கை நன்றாக இருக்கின்றது, காலநிலை சிறப்பாக இருக்கின்றது, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள்.
ம்
வந்தவுடன் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வருகின்றது.
நல்ல. முதலாவதாக நாங்க நேரடியாக விஷயத்துக்குள்ள போறதாக இருந்தால், முதலாவது இந்த நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த அனைத்துலக திருக்குறள் மாநாடுன்றது முதன்முறையாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாகர்கோயில்ல இந்தியாவில் நடைபெற்றது. பிறகு தொடர்ந்து மாநாடுகள் நடைபெற்று கொண்டு வந்தாலும் கோவிட் கால பகுதியில ஒரு சிறிய இடைவெளி வந்து இப்ப திருப்பி ஆறாவது மாநாடு டொரண்டோ நகர்ல இடம்பெற போகுது.
இடைவெளி ஒன்று வந்தது.
இப்ப இது பற்றிய ஒரு அறிமுகத்தையும் இந்த மாநாட்டுக்குள்ள நீங்க உங்களுடைய அமைப்பு எப்படி உட்சேர்ந்து கொண்டது என்பது பற்றியும் நம்மோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இந்த அனைத்துலக திருக்குறள் மாநாடு என்பது தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏஷியன் ஸ்டடீஸ், ஆசியவியல் நிறுவனம், அது சார்ந்த ஜோன் சாமுவேல் அவர்களோடாக முன்னெடுக்கப்பட்டு இந்த முதலா திருக்குறள் மாநாடு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது அனைத்துலக ரீதியாக. இந்த மாநாட்டுடைய நோக்கம், இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த தமிழ் நூல் மிக சிறப்பான தமிழ் நூல். இந்த தமிழ் நூல் உரை உலக அரங்கிலே எடுத்துச் செல்வதும், இந்த உலக அரங்கிலே எடுத்துச் செல்வது மட்டுமல்ல, இந்த நூல் அன்று எழுதப்பட்ட நூல் இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இற்றை வரை அது எங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாகவும், அதே நேரம் தற்கால நெறிமுறைகள் நடைமுறைகளுக்கு இசைவானதாக இருப்பதாகவும், மற்றது உலக சமாதானம், சமுதாய நல்லிணக்கம் என்பவற்றை போதிப்பதாகவும் இருக்கின்றது. அதே நேரம் ஒரு தனி மனிதனுடைய அற ஒழுக்கத்தை சொல்லி சான்றோன் என்ற பண்பை விவரிப்பதாகவும் இருக்கின்றது. இது ஒரு உலக அரங்கிலே எடுத்து சொல்லப்பட வேண்டிய செல்லப்பட வேண்டிய விடயம். அது முதலாவது. இரண்டாவதாக, தமிழர்களிடையே மட்டும், தமிழ் பேசும் மக்களிடையே மட்டும் வழங்கி வந்த இந்த வழங்கி வருகின்ற தெரிந்து வருகின்ற இந்த திருக்குறள் அந்த பரப்பளவை தாண்டி உலக அளவில் கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மூன்று நூற்றாண்டுகளாக செல்ல தொடங்கிவிட்டது. அதை நாங்கள் அதை விரைவுபடுத்தி அதை விரைவுபடுத்தவும் விரிவுபடுத்தவும் அதை ஐக்கிய நாடுகள் சபை, யுனெஸ்கோ போன்ற தாபனங்களின் அங்கீகாரம் பெற்ற ஒரு நூலான தரத்துக்கு திருக்குறளை எடுத்து செல்லவுமான ஒரு பின்புல ஆய்வுகள், ஆய்வு கட்டுரைகள் இவற்றை ஆவணப்படுத்துதலுடைய ஒரு தொடர்ச்சி தான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்று சொல்லலாம்.
கொண்டு செல்வது. ம்ஹும்.
அதிலே முதலாவது மகாநாடு திருக்குறள் உலக பொதுநூல் என்ற பெயரிலே நாகர்கோயிலே நடைபெற்றது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. பதினெட்டாம் ஆண்டு Thirukkural beyond the frontiers of Tamil India என்ற தலைப்பிலே லிவர்பூல் இங்கிலாந்திலே நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு சிட்னியிலே நடைபெற்றது, ஆஸ்திரேலியா நடைபெற்றது. அதிலே திருக்குறளில் உலக அமைதி மற்றது சமாதான நல்லிணக்கம் பற்றியது. அதே தலைப்பிலே இந்தியாவிலே அதே ஆண்டு இன்னொரு மாநாடு டெல்லி நகரிலே நடைபெற்றது. ஐந்தாவது மாநாடு சிக்காகோ நகரிலே கடந்த ஆண்டு நடைபெற்றது. அதனுடைய நோக்கம் திருக்குறளோடு பிற மொழியில் உள்ள அறநெறி இலக்கியங்களுடனான ஒப்பாய்வு, அதனால் அதனுடைய தரமாக இருந்தது.
ம்ஹும்.
இதில் மூ இதிலே பொதுவாக பொது நூலாக திருக்குறளை கண்டிருக்கின்றோம், அறத்தை கண்டிருக்கின்றோம். ஆகவே இம்முறை நாங்கள் திருக்குறளுடைய பொருட்பாலை அதிலும் சிறப்பாக கவர்னன்ஸ் என்று சொல்வோம், அதாவது நல்ல ஆட்சி, சிறந்த ஆட்சியாளர், சிறந்த நாடு என்பதற்குரிய பண்புகளாக திருக்குறள், திருவள்ளுவர் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஏனைய நாடுகளிலே இப்போ அரிஸ்டோட்டல், பிளாட்டோ போன்றவர்கள் சொன்னது இருக்கிறது, கன்ஃபியூஷியஸ் போன்றவர்கள் சொன்னிருக்கிறது. இப்படி பல அறிஞர்கள் சொன்ன தத்துவங்களோடும் கருத்துக்களோடும் இது எவ்வாறு ஒத்துப்போகின்றது, வேறுபடுகின்றது என்பது உலக அரங்கு ரீதியாக இதை நாங்கள் ஒப்பாய்வு செய்வோம். இதை பற்றிய கட்டுரைகள் எழுதவும் வாசிக்கவும் உரிய ஒரு தளமாக இந்த மாநாடு டொரண்டோவிலே அமையப்போகும்.
ம்ஹும். ஆக கடந்த காலங்களில் நடைபெற்ற இந்த உலக திருக்குறள் மாநாடு பற்றி ஆராய்ந்து பார்க்கிற போது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆசிய கற்கைகள் நிலையத்தோடு சேர்ந்து வேறு வேறு தமிழ் அமைப்புகள் தான் இதை ஒழுங்கு செய்து வந்திருக்கின்றன. ஆக இந்த ஆறாவது மாநாட்டை உங்களுடைய டொரண்டோ தமிழ் சங்கம் எப்படி ஒழுங்கு செய்தது? இதற்குள் நீங்கள் நுழைந்தது எப்படி?
சொல்ல போனோமென்றால் சிக்காகோ நகரிலே கடந்த ஆண்டு நடந்த திருக்குறள் மாநாட்டிலே நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அறிஞர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதிருந்தே டொரண்டோவிலே இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது.
அது அதிலிருந்து அந்த எண்ணத்தின் வடிவமைப்பாக அவர்கள் இங்கே நடத்துகின்ற பொழுது டொரண்டோ தமிழ்ச்சங்கத்தினூடாக நடத்துவது சிறப்பானதென்று தீர்மானிக்கப்பட்டது. அப்போ அதனூடாக அணுகிற போது டொரண்டோ பல்கலைக்கழகத்தினுடைய ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அந்த விதமாக டொரண்டோ தமிழ்ச்சங்கம், யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ, டொரண்டோ பல்கலைக்கழகம், அத்தோடு இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏசியன் ஸ்டடீஸ் ஆசியவியல் நிறுவனம், இந்த மூன்றும் சேர்ந்து இம்முறை டொரண்டோவிலே நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
ம்ஹும். ஆக நீங்கள் முன்னர் அளித்த பதிலில் இருந்து இந்த மாநாடு பிரதானமாக திருக்குறள் சார்ந்த ஆய்வுக் கட்டுரைகள் சார்ந்து அமையப் போவதாக புரிகிறது. ஆக இதற்கு ஆய்வுக் கட்டுரைகளை அனுப்பி வைக்க முடியும் என்றும் முன்னர் பேசுகிற போது சொல்லியிருந்தீர்கள். அதே போல இம்முறை இதன் தொனிப்பொருளாக பிரதான பேசுபொருளாக இருப்பது திருக்குறளிலே பொருட்பால் சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஆக அது பற்றி எப்படி ஆய்வுக் கட்டுரைகளை யாரெல்லாம் அனுப்பி வைக்கலாம், இந்த தெரிவு செயல்முறை எவ்வாறானதாக இருக்க போகிறது, இந்த மாநாட்டில் யாரெல்லாம் பங்கு பெற்றலாம் என்பது பற்றிய விளக்கங்களை நேயர்களுக்கு வழங்க முடியுமா?
மாநாட்டிலே இது வந்து பிரதேச சமூக வேறுபாடுகளின்றி யாவரும் பங்கு பெற்றக்கூடிய மாநாடு. இது புறமொழியை சார்ந்த தமிழறிஞர்களும் இதிலே பங்கு பெற்றுகின்றார்கள். அதே போல இது தமிழ் ஆள ஆர்வலர்கள், ஊடகவியலாளர்கள், தமிழ் அன்பர்கள் அனைவருமே வந்து பங்கு பெற்றி சிறப்பிக்கக்கூடிய மாநாடு. கட்டுரைகள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கட்டுரைகளை நாங்கள் தமிழ் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மட்டுமல்ல, தமிழ் பட்டதாரிகள், பட்டதாரி மாணவர்கள் கூட கட்டுரைகளை எழுதக்கூடியதாக இருக்கும். இந்த கட்டுரைகளுக்குரிய க இந்த பொருட்பால் சார்ந்த எமது துண்டு பிரசுரத்தை பார்த்தால் தெரிவதிலே சில குறிப்புகள் முன் தலையங்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது சார்பாக தங்களுக்கு விருப்பமான ஒரு தலைப்பிலே அவர்கள் ஒரு சுருக்கத்தை அவர்கள் எழுதி அனுப்புவார்களாக இருந்தால், மே மாதம் பதினான்காம் தேதிக்கு முதல் எங்களுக்கு அனுப்புவார்களாக இருந்தால், நாங்கள் அந்த சுருக்கத்தினூடாக எங்களிடம் இருக்கின்ற அறிஞர் குழு அவர்களுக்கு அந்த சுருக்கத்தில் உள்ள மையப்பொருளை வைத்து அதற்குரிய மேலதிக ஆலோசனைகள், இட்டைப்படுத்திய தகவல்கள் பற்றி அவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடியதாக இருக்கும். அதை கொண்டு அவர்கள் அந்த கட்டுரைகளை பூர்ணப்படுத்தி நிறைவு செய்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு முதல் எங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ம். ம்.
இந்த கட்டுரை எழுதுவதற்கு அவர்கள் பெரிதாக பயந்து தயங்கி எல்லாம் இருக்க தேவையில்லை. ஏற்கனவே பல்கலைக்கழகத்தில் பாரம்பரியத்தில் உள்ள பேராசிரியர்கள், விரிவுரையாளர்களுக்கு அது இயல்பாகவே கைவந்த கலை. அதே நேரம் பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருக்கின்ற பட்டதாரி மாணவர்கள், படித்த வெளியேறிய மாணவர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள், சமூகத்திலே எத்தனையோ தமிழறிஞர்கள் ஆர்வலர்கள் இருக்கின்றார்கள். என்னை போல புறத்துறைகளிலே இருந்தாலும் கூட தமிழிலே ஆர்வமும் அன்பும் கொண்டவர்கள் இருக்கிறார். அவர்களுக்கு கூட இந்த கட்டுரை எழுதுவதற்கு நம்முடைய அறிஞர் குழு வந்து அவர்களுக்கு தகுந்த வழிகாட்டலையும் ஆலோசனைகளையும் வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு
ம்ஹும்.
ஊக்கப்படுத்தி செய்யப்படுத்துகின்ற செயற்படுத்துகின்ற ஒரு குழுவாக, ஒரு குழு முயற்சியாக இது இருக்க போகின்றது.
ம்ஹும்.
ஆகவே அனைவரும் தயங்காது பங்கு பெற்றக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும். ஆக இந்த ஆய்வு கட்டுரைகள் ஆய்வு கட்டுரைகளுக்கான தலைப்புகள் அது பற்றிய விவரங்களை பார்வையிடக்கூடிய இணையதள இணைப்பு ஏதாவது இருக்கிறதா?
டொரண்டோ தமிழ்ச்சங்கத்தினூடாகவும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எமது இந்த டொரண்டோ திருக்குறள் மகாநாட்டுக்காகவே நாங்கள் ஒரு இணையதளம் வைத்திருக்கின்றோம். அதனூடாகவும் நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும். அதே போன்று ஆய்வு கட்டுரைகளை அனுப்பி வைப்பதற்கான நேரம் இல்லை அல்லது அது சார்ந்து செயற்படக்கூடிய நிலையில் இல்லாதவர்கள், ஆனால் தமிழ் மீது பற்று கொண்டவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக அனைவரையும் இந்த மாநாடு அன்பு கரங்களை நீட்டி வரவேற்கின்றது. தமிழ் ஆர்வம் உள்ள அனைவருமே இதில் பங்கு பெற்றக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புறமொழி அறிஞர்களை வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களுக்கு சொல்ல தேவையில்லை. எங்களுக்கு எண்பது மில்லியன் தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலேயும். கிட்டத்தட்ட இருபத்தைந்து மில்லியன் தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து புலம்பெயர் நாடுகளிலே பரந்து வாழ்கின்றார்கள். ஆகவே இது அனைத்து தமிழர்களையும் தமிழால் இணைவோம் என்று சொல்வோமே, அது மாதிரி எங்களுடைய சமய வேறுபாடோ சமூக வேறுபாடோ பிரதேச வேறுபாடோ அல்லது அரசியல் வேறுபாடோ எந்தவித வேறுபாடுகளை இன்றி தமிழால் இணைவோம் என்ற கருத்தினூடாக அனைத்து தமிழ் மக்களும் இதிலே நீங்கள் விரும்பிய விதத்திலே பங்கு பெற்றக்கூடியதாக இருக்கும். நேரடியாக வந்து கட்டுரைகளை வாசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளவர்கள் நிச்சயமாக வந்து வாசிக்கலாம். அதற்குரிய ஒழுங்குகள் செய்து தரப்படும். அதுக்கு முடியாதவர்கள் வந்து எங்களுடைய இணையதள வசதி ஜூம் வசதியினூடாக கட்டுரைகளை சமர்ப்பிக்கக்கூடியதாகவும் இருக்கும். மற்றது இந்த கட்டுரைகள் யாவும் மாநாட்டின் பின்னர் அந்த பின்னூட்டம், கட்டுரைகளுடைய பின்னூட்டமும் பெறப்பட்டு அதை அதை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட அந்த கட்டுரையுடைய இறுதி வடிவம் நீங்கள் பூர்த்தியாக்கி தந்த பிற்பாடு அவை ஒரு நூலுருவம் அல்லது மலர் அல்லது நூலுருவாக வெளிவிட இருக்கின்றன. அதுதான் முக்கிய விடயம் இங்கே. ஆகவே இந்த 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 அனைத்துலக ரீதியாக ஒரு தரம் வாய்ந்த ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட நூலாக உங்கள் கட்டுரை இடம்பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இந்த மாநாட்டினாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியதாக இருக்கும்.
ம்ஹும். எதிர்வரும் காலங்களில் இந்த மாநாடு இலங்கையில் நடைபெறக்கூடும் என எதிர்பார்க்க முடியுமா?
நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. நாங்கள் அடுத்த மாநாடு திருக்குறளை அறத்துப்பால் பொருட்பால் இந்த ரெண்டு பார்க்கும் பொழுது அடுத்ததாக இன்பம் அல்லது காமத்துப்பால் என்ற மாநாடு இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை.
ம்.
நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் இன்னும் அதை பற்றியான தீர்மானங்கள் ஒன்றும் எடுக்கப்படவில்லை. இது இலங்கையிலே உள்ள தமிழ் ஆளுநர்கள், தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இருக்கைகளுடைய ஆர்வத்தை அவர்கள் இப்பவே வெளிப்படுத்த தொடங்கினார்கள் என்றால் நிச்சயமாக இங்கேயும் அந்த திருக்குறள் மாநாடு நடைபெறக்கூடிய அருமையான வாய்ப்பு எங்களுக்கும் காத்திருக்கின்றது என்று தான் சொல்லுவேன்.
ம். ம்ஹும். மாநாட்டுக்கு அப்பால் பார்க்கிற போது நீங்கள் கனடாவில், அதாவது இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து இப்போது கனடாவில் உங்களுடைய தொழிற்துறை என்பது மருத்துவத்துறையாக இருக்கிறது. ஆனால் நீண்ட காலமாக தமிழ் மீது அக்கறையோடு அன்போடு செயலாற்றி வருகிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நீங்கள் தான் இந்த டொரண்டோ தமிழ் சங்கத்தை ஸ்தாபித்திருக்கிறீர்கள். நாங்கள் முன்னர் பேசிய போது அதனுடைய ஸ்தாபக அது அதனை ஆரம்பிப்பதற்கான அந்த ஆரம்ப கட்டம் எப்படி தொடங்கியது, அந்த ஆர்வம் எப்படி மேலிட்டது என்பது பற்றி பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக நாங்கள் டொரண்டோவிலே போயிருந்த காலத்திலே முதலாக முதலாக பிள்ளைகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகளை தொடங்கினோம். அதிலே தமிழ் சமய வகுப்புகளூடாக நடந்து கொண்டிருந்தன. அதன் பிற்பாடு தமிழகத்திலிருந்தும் இலங்கையிலிருந்தும் வருகின்ற ஒவ்வொரு பேராசிரியர்கள், அறிஞர்கள் அவ்வப்போது வந்து உரையாற்றுவதற்குரிய தளமாக பயன்படுத்தினோம். அத்துடன் சில பேர் வந்து அங்கு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூன்று மாதம் தங்கி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய தொடர் நிகழ்ச்சிகளாக, தொடர் வகுப்புகளாக சில நிகழ்வுகள் அமைந்தன. அவை தமிழ் இலக்கிய பிறப்பிலே அமைந்திருந்தன. அதே மாதிரியாக என்னுடைய சைவ சித்தாந்தம் மூலமாக அமைந்திருந்தன. பிற்பாடு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே இந்த விதமான கலந்துரையாடல்கள் வந்த காலத்திலே தமிழ்ச்சங்கம் தமிழுக்கு என்று தமிழ் இலக்கியம், தமிழியல், தமிழர் வாழ்வியல், தமிழர் சமூகம், தமிழ் பண்பாடு என்ற விடயங்களை தனித்து ஆராய்வதற்காக உரையாடல் தளம் ஒன்று எங்களுக்கு வேண்டும் என்ற வேண்டிய அவசியம் உணரப்பட்டது. ஆகவே எங்களுடைய எங்களுடைய இருந்த தாபகர்கள் ஒருவர், அவர் கவிஞர் எழுத்தாளர் அகில் அகில் சாம்பசிவம் அவர்கள், அவர் இதை முன்னிறுத்தி வலியுறுத்தி கொண்டு வந்தார். எங்களுடைய பேராசிரியர், முன்னாள் மேனாள் பேராசிரியர் சுப்பிரமணிய ஐயர், அவர் அவர் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். அவரும் எங்களுக்கு இதிலே உறுதுணையாக இருந்தார். ஆகவே நாங்கள் மூவரும் இணைந்து இந்த டொரண்டோ தமிழ் சங்கம் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு அதிலே பல டொரண்டோவில் உள்ள பல தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர்கள் அதிலே மிக ஆர்வமாக தங்களை உள்வாங்கி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மாதாந்தம் இலக்கிய அல்லது தமிழியல் ஆய்வு, வரலாறு, பண்பாடு, சமூகம் சார்ந்த பேச்சுக்களை, உரைகளை துறைசார் வல்லுநர்களை அழைத்து அவர்கள் மூலமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தேழு நிகழ்வுகளை நாங்கள் இதுவரை நிகழ்த்தி முடித்திருக்கின்றோம். அந்த நிகழ்வுகள் காணொளி பதிவுகளாக எமது இணையதளத்திலேயும் பதிவேற்றப்பட்டு இருக்கின்றன. முதலிலே இது நேரடியாக நிகழ்ந்து வந்த நிகழ்வு. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஒரு சிறிய இடைவேளையின் பின்னர் இணையதளத்தினூடாக, ஜூமினூடாக இப்போ நடைபெற்று வருகின்றது. இதன் மூலமாக இப்போது நாங்கள் இலங்கை மற்றும் இந்தியா மற்றும் சர்வதேச மட்டத்தில் உள்ள பல தமிழறிஞர்களையும் கூட இங்கே உரையாற்றுவதற்கு வரவழைக்கின்ற சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஆகவே தொடர்ந்து தமிழ்ச்சங்கத்தினூடாக நாங்கள் பொதுவாக சொன்னால் ஒரு செறிவான அதே நேரம் ஆழமான அறிவா அறிவுசார் தகவல்களை நாங்கள் உரையாடல் மூலமாக பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒரு தளமாகவும், அந்த உரையாடலின் பின்னர் எங்களுக்கு ஐயன் தெளிதல் அரங்கு என்று ஒன்று அந்த உரையாடல் தொடர்ந்து ஒரு மணத்தியாலத்துக்கு மேற்காக ஐயந்தெழுதலூடாக அவையிலே உள்ளவர்கள் தங்கள் ஐயங்களையும் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் தெரிவிக்கக்கூடிய ஒரு தளமாகவும் அதை இயங்கிக் கொண்டு வருகின்றது.
ம். ம்.
அதே போல குறிப்பாக இந்த உலகளாவிய ரீதியில் இயங்கி வருகின்ற தமிழ் அமைப்புகள், அதாவது தமிழை வளர்ப்பதற்கென இயங்கி வருகின்ற அமைப்புகளை பார்க்கிற போது அவை சைவத்தோடு பிணைவதை பார்க்க முடிகிறது. பெரும்பாலும் சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்கென இயங்குகின்ற அமைப்புகளை பார்க்க முடிகிறது. ஆனால் நீங்கள் பேசுகிற போது சொன்னீர்கள், இது எந்த விதத்திலும் மதத்தை சார்ந்தது அல்ல, நாங்கள் தமிழை வளர்ப்பதற்காக மாத்திரம் இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் என்று. அது ஒரு ஆரோக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகிறது. என்ன காரணம்?
காரணம் என்னென்று கேட்டால், எங்களுக்கு இதை வந்து எவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவு பரப்புக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது ஒன்று ஒன்று. அது அது வந்து இது beyond the frontiers of Tamils என்று சொல்றது. அதாவது இந்த தமிழ் மக் எங்களுக்குள்ளேயே அதை கையகப்படுத்தி எங்களுடைய நூல் என்று வைத்திருந்தால், அதை பெட்டகத்திலே வைத்து பூட்டி வைத்திருந்தால் இதனுடைய மாட்சியும் பெருமையும் அதனுடைய தகவல்களை மற்றவர்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால இதை பொதுமைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அது உண்மையாக திருக்குறளை சார்ந்த போனால், அது திருக்குறளை பொதுவாக சொல்ல போனால் எல்லா சமயத்தவர்களுமே அதை கொண்டாடுகின்ற ஒரு நூலாக இருக்கின்றது. ஏன்னா அவ்வளவு பொதுமை வாய்ந்த அறப்பண்புகள், வாழ்நெறி கோட்பாடுகள், உயர் விழுமியங்கள் அங்கே கொடுக்கப்படுகின்றன. அது வந்து அதை இந்த சமயத்துக்குரியது, இது சைவத்துக்குரியது அல்லது வைணவத்துக்குரியது அல்லது பௌத்தத்துக்குரியது அல்லது கிறிஸ்தவத்துக்குரியது என்பது அதை ஒடுக்கிவிட முடியாது. ஏனென்றால் அனைத்து சமயங்களுக்கும் உரியதாக அந்த கோட்பாடுகள் சமயம் கடந்து விளங்குகின்றன. ஆனபடினாலே நாங்கள் தமிழை நாங்கள் எடுத்து செல்லுகின்ற பொழுதும் திருக்குறளை எடுத்து செல்லுகின்ற பொழுதும் அதன் உலகளாவிய பரப்புக்கு எடுத்து செல்வதற்கு இந்த தடைகளை தாண்டி செல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது எங்களுக்கு.
ம்ஹும். அடுத்ததாக நீண்ட காலமாக இருக்கிற ஒரு கேள்வி, இந்த தமிழ் மொழி பிறந்த நாடுகளை விட, அதாவது தமிழ் மொழி ஒரு அங்கீகாரம் பெற்ற மொழியாக பேசப்படுகின்ற நாடுகளை விட, குறிப்பாக இந்த மேற்குலக நாடுகள், அதே போன்ற ஐரோப்பிய நாடுகள், தமிழ் மொழி பேசப்படாத நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்கள் தமிழை வளர்ப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். அதற்கு நீங்களும் அப்படி ஒரு ஆர்வ ஆர்வ மிகுதியால் தான் இந்த தமிழ் சங்கத்தை ஸ்தாபித்திருக்கிறீர்கள். அதற்கு என்ன காரணம்?
பொதுவாக ஒன்று சொல்ல போனால் எங்கேயும் ஒன்று சில உப்பில்லாவிட்டால் தெரியும் உப்பின் அருமை என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி எங்களுடைய சமூகத்தோடு நாங்கள் ஒன்றி வாழுகின்ற பொழுது அதிலே பல அருமையான விடயங்கள் தெரிவதில்லை. பொதுவாக இலங்கையை சொன்னால் கூட எவ்வளவு இயற்கை அழகுகள் நிறைந்த இந்த நாட்டிலே நாங்கள் வெளியிலே இருந்து வருகின்ற பொழுது இந்த இயற்கை அழகுகளை இப்போ ரசிக்கின்றோம். ஆனால் இங்கே இருந்த பொழுது இவ்வளவு ரசித்தோம் என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதே மாதிரியாக நாங்கள் வெளியிலே இந்த இந்த மொழி, இந்த பிரதேசம், இந்த பண்பாட்டிலிருந்து நாங்கள் விலகி வாழ்கின்ற பொழுது அதன் மீதான ஆறா காதல் அல்லது ஆர்வம் பெருகுகின்றது. அது ஒன்று அது ஒன்று. இரண்டாவதாக, இது எம்மோடையே இது மட்டுப்பட்டு போய்விடுமோ, எமது அடுத்த தலைமுறைக்கு போகாமல் விட்டு விடுமோ என்று ஒரு ஒரு அச்சம், அது இரண்டாவது. மூன்றாவது, வளங்கள் நிறைந்திருக்கின்ற நாடு. தனி மனிதர்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார சமுதாயமாக இருந்தாலும் சரி, பொருளாதார வளம், மற்றது சுதந்திரம், இதை ஒழுங்குபடுக்கின்ற கட்டமைப்புகள் நிறைந்த இடமாகவும் இருக்கின்றது. ஆகவே அது ஒரு மூன்றாவது காரணம். அகச்சூழல் புறச்சூழல் ரெண்டும் அதற்கு சாதகமாக இருக்கின்ற நாடுகளாக இருக்கின்றது. அப்போ அந்த மூன்று விடயங்களாலேயும் அங்கே தமிழையும் இந்த தமிழ் மொழி பண்பாட்டை வளர்ப்பதிலே அந்த தமிழ் மக்கள் மிக அதிகமாக ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று சொல்லலாம்.
ம்ஹும். ஆக நீங்கள் ஒரு இலங்கையைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர் என்ற ரீதியில் இலங்கையினுடைய இந்த தமிழ் அரசியல் பரப்பையோ அல்லது தமிழர்களுடைய போக்கையோ அவதானித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்காக அதிலே நாங்கள் கருத்து சொல்வதில்லை. என்னுடைய எங்களுடைய கருத்துப்படி என்று கேட்டால் இலங்கை மக்களுடன் நாங்கள் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருக்கின்றோம். அதே நேரம் அக்கறை உள்ளவர்களாக இருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் கூடுதலாக ஆர்வம் காட்டுவது என்று சொன்னால் எங்களுடைய இந்த தமிழ் பணியை விட சமூக நலப்பணிகளுக்கூடாக அனைத்துலக மருத்துவ நல அமைப்பு ஐஎம்ஹெச்ஓ கனடா என்ற அமைப்பினூடாக நாங்கள் இங்கே இருக்கிற மருத்துவ மற்ற சுகாதார சேவைகள் மற்ற இடர் காலத்து பணிகளை நிறைய காலமாக மேற்கொண்டு வருகின்றோம். அதன் மூலமாகவும் கல்வி அபிவிருத்தி பணிகளையும் நிறைய செய்து வருகின்றோம். ஆகவே எங்களுடைய நோக்கம் வந்து empowering the people through education and economy. இங்கே இருக்கின்ற மக்களை நாங்கள் கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக அவர்கள் வலுப்பெறுவதற்கு நாங்கள் உதவி செய்யலாமே தவிர அவர்களுடைய அரசியல் தீர்மானங்களை அவர்களே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எம்முடைய நிலைப்பாடு.
ம்ஹும். ஆனால் பெரும்பாலும் புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் என்று பார்க்கிற போது இலங்கையினுடைய அரசியல் தீர்வு சார்ந்தோ அல்லது தமிழர் பிரச்சினை சார்ந்தோ அவர்கள் கருத்து வெளியிட வெளியிடுகிற போது அது அதனை தீர்மானிக்கிற சக்தியாக தாங்கள் இருப்பதாக கருதுகிறார்கள். அதே போல அதை பற்றி அதிகம் பேசுகிறார்கள். ஆனால் அதிலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும், இலங்கை தமிழர்கள் தான் அவர்களுடைய அரசியல் தீர்வு குறித்து தீர்மானிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டுக்கு நீங்கள் வர என்ன காரணம்?
இது என்னுடைய நிலைப்பாடு அல்ல, எங்களுடைய பணிகளை எடுத்துச் செல்வதற்கு அது மிக அவசியமான ஒன்று.
ம்ஹும்.
நாங்கள் யுத்த காலம் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டுகளிலிருந்தே இங்கிருந்த சமூகங்களிலே மிக ஆழமாக இறங்கி பணி செய்து வந்திருக்கின்றோம். ஆகவே சகல பிரதேசங்களிலும் மலையகம், கிழக்கு, வடக்கு, தெற்கு ஆகிய பல பிரதேசங்களிலும் நாங்கள் இடர் அனர்த்த பணிகளையும் சுனாமி போன்ற காலங்களிலே கூட செய்திருக்கின்றோம். யுத்த இடம்பெயர்வுள்ள காலங்களிலே செய்திருக்கின்றோம். இயற்கை பேரிடர் வருகின்ற காலங்களிலே செய்திருக்கின்றோம். அதைத்தே செய்து வருவதோடு அவருடைய வாழ்வாதாரங்கள் பணிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய சுய தொழில் முயற்சிக்கான ஆதாரங்களை செய்து வந்திருக்கின்றோம். மருத்துவ அமைப்பு கட்டுமான பணிகளை செய்து வந்திருக்கின்றோம். மருத்துவ சாலைகளுக்குரிய உதவிகள், மற்றது அதுக்குரிய வசதிகள், அதுக்குரிய வைத்தியர்களுக்குரிய பயிற்சிகளை வெளிநாடுகளை வழங்குதல், மற்றது இங்கே இருக்கக்கூடிய தளங்களை அமைத்துக் கொடுத்தல். யாழ்ப்பாணத்திலே எல்லாம் நாங்கள் நீரிழிவு நோய்க்காரர்களுக்கான ஒரு மையத்தை ஐஎம்ஹெச்ஓ கனடா அமைத்து கொடுத்தது ஒன்று இருந்தது. அதே மாதிரியாக இருதய நோய்க்கான அந்த சிகிச்சை நிலையத்தையும் நாங்கள் அதை தொடங்கி நாங்கள் அமைத்து கொண்டிருந்த பொழுது அப்புறம் கனடிய அரசாங்கத்தின் உதவியுடன் அந்த நிறைவு நிறைவுபடுத்தப்பட்டது.
தற்பொழுது கூட பாலின சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி ப்ரோக்ராம் கனடிய அரசிய உதவியோடு என்னுடைய அனைத்துலக நல நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
ஆகவே நாங்கள் எடுக்கின்ற நாங்கள் அரசியல் நிலை அரசியல் எடுத்தால் விதமான சமூக பணிகளை செய்வதில் எங்களுக்கு பல இடர்கள் வரக்கூடியதாக இருக்கும். அது ஒன்று. மற்ற என்னுடைய தனிப்பட்ட ரீதியாகவும் நான் அந்த கோட்பாட்டிலே நம்பிக்கை உள்ளவனாக இருக்கின்றேன். ஒரு சிலர் அதை தாங்கள் கதைக்க வேண்டும் சொல்வதற்கு அவர்கள் அவர்களுடைய நியாயங்கள் இருக்கலாம்.
ம்ஹும்.
நாங்கள் அதை எதிர்த்து இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆனால் அதே நேரம் அதை ஆதரித்து அதை ஊடாக அப்படி செயற்படுவதும் இல்லை.
ம்ஹும். நிறைவாக இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்களுக்கு உங்களுடைய அனைத்துலக திருக்குறள் மாநாடு சார்ந்து என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
திருக்குறள் நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் சொத்து. நாம் அதனுடைய பெருமையை அறியாமல் இருக்கின்றோம். நான் தமிழிலே ஆர்வம் கொண்டவனாக இருந்தாலும், தமிழை படிக்கின்ற ஒரு மாணவனாக ஆர்வனாக இருந்தாலும், இந்த மாநாட்டில் ஈடுபட தொடங்கி அதை பற்றிய கலந்துரையாடல்கள் தொடக்க இருக்கிறதான் இதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன என்பதை எனக்கே தெரிய வருகின்றது. திருக்குறள் எங்களுக்கு தமிழிலே முதல் முதல் புத்தகமாக வருவதற்கு முன்னரேயே எங்களுக்கு வெளிநாடுகளுக்கு திருக்குறள் மொழிபெயர்ப்பு ரீதியாக சென்று விட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எட்டிலேயே சீகன்பால்க் வந்து இது வந்து திருக்குறளுடைய சுருக்கத்தை ஜெர்மானிய மொழியிலே மொழிபெயர்த்து சொல்லியிருக்கின்றார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதிலே வந்து பெஸ்கி அவர் லத்தீன் மொழியிலே திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறிலே இயு போப் அவர்கள் திருக்குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கின்றார். அப்ப திருக்குறள் எங்களுக்கு எங்கள் மக்களிடையே அது பிரபலமாக முதல், ஏன்னா அந்த காலத்தில் ஏட்டுச்சுவடில் இருந்தது, புலவர்கள் இருந்தது, ஒரு சிலர் இருந்தால் நூலே இருந்தது. அப்படி இருந்தது பிரபலமாக முதலேயே வெளிநாடுகளிலே அது பரவ தொடங்கிவிட்டது. ஆகவே இந்த முயற்சி ஏற்கனவே மூன்று நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முயற்சியை விரைவுபடுத்தவும் விரிவுபடுத்தவும் தான் நாங்கள் இந்த இதை செய்கின்றோம். ஆகவே இது எங்கள் வீட்டு பொருள், எங்கள் வீட்டு சொத்து. இதை நாங்கள் எடுத்து அதை உரிய இடத்திலே வைத்து போற்ற வேண்டிய கடமையும், அதை மற்றவர்களுக்கு நாங்கள் படிப்பதோடு மற்றவர்களுக்கும் அதை உண்மைகளை கருத்துக்களை சொல்ல வேண்டிய இதுவும், அந்த திருக்குறளை இப்படி உலக பொதுமறையாகி ஒரு நூல் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த சார்பு, அந்த நூல் வந்து திருக்குறளுக்கு மட்டுமே உரியதாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதற்கு நாங்கள் தனியே திருக்குறளில் அப்படி இருக்கணும் தனியே பெருமை சொன்னால் சரி வராது. அதற்கு நாங்கள் உலக பொதுவில் இருக்கிற எந்த கிரேக்க மொழியில் இருக்கிற நூல்கள், ஸ்பானிய மொழியில் இருக்கிற நூல்கள், பாரிசய மொழியில் இருக்கிற நூல்கள், ஜப்பானியனில் இருக்கிற கன்ஃபியூஷியஸ் என்ன சொன்னார், புளூட்டோ என்ன சொன்னார், அரிஸ்டோட்டல் என்ன சொன்னார், மற்ற அறநூல்கள் என்ன சொல்லுகின்றன, சமய அறக்கருத்துக்கள் பௌத்தம் என்ன சொல்லுகின்றது, சமணம் என்ன சொல்லுகின்றது, சூஃபி இலக்கியங்கள், சித்தர் பாடல்கள் என்ன சொல்லுகின்றன, இப்படி பலவிதமான கோணங்களிலேயும் பல் பல பல நோக்குடையதாக இந்த ஆய்வுகள் கட்டுரைகள் இருந்தால்தான் திருக்குறளை நாம் அந்த தளத்துக்கு இட்டு செல்ல முடியும். இது அணில் ஒரு சிறு கல்லை தூக்கி காலத்துக்கு போடுவது போல நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் இதில் செய்கின்ற முயற்சி, அதில் குறிப்பாக கட்டுரையாளர்கள் செல்கின்ற அந்த ஆவணப்படுத்தல்கள், இந்த திருக்குறளை நாங்கள் அடுத்த மட்டத்துக்கு, அடுத்த லெவலுக்கு, அதாவது உலக பொதுமறை என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் பத்தாது, அதை உலகம் சொல்ல வைக்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் இதை செய்ய வேண்டும். அந்த நிலைக்கு கொண்டு போவதற்கு தான் நாங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இது இலங்கை தமிழர்கள், தமிழகத்து தமிழர்களுக்கு எங்களுக்கு இது தாய்நாடு, இது தாய்மொழி, எங்கள் வீட்டு சொத்து ஆனபடினாலே இதை இதை செய்ய வேண்டிய கடப்பாடும் பொறுப்பும் எங்களுக்கு மிக கூடுதலாக உண்டு என்று நான் நினைக்கின்றேன்.
ம்ஹும். ஆக இன்று இந்த நேர்காணல் தமிழ் ஆர்வலர்களுக்கும் திருக்குறளை நேசிப்பவர்களுக்கும் ஒரு உவப்பான செய்தியை சொல்லியிருக்கும் என நம்புகிறோம். அஹ் இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அஹ், அஹ், வைத்திய கலாநிதி அஹ், லம்போதரன் அவர்கள் சொன்னது போல எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஓராம் திகதி வரை டொரண்டோ நகரில் நடைபெறவிருக்கின்ற அனைத்துலக தி- அனைத்துலக திருக்குறள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான ஆய்வுக் கட்டுரைகளை அனுப்பி வைக்க முடியும். அது பற்றிய விவரங்களை நாங்கள் இங்கே தருகிறோம். அஹ் இப்போதே நீங்கள் உங்களுடைய ஆய்வுக் கட்டுரைகளுக்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கலாம். அஹ் இது பற்றிய விவரங்களை எம்மோடு தன்னுடைய வேலை பளுவுக்கு மத்தியிலும் இணைந்து கொண்டு பகிர்ந்து கொண்டமைக்கு அஹ் லம்போதரன் அவர்களுக்கு நம்முடைய நன்றி. அஹ் மீண்டும் பிறிதொரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தனுஜா. Virakesari நேயர்களுக்கும் இந்த ஒளிப்படப்பிடிப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்போம்.